கணக்கெடுப்பு நடத்தலன்னு நம்மளை கேட்கிறாரு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டு எடுக்கப்பட வேண்டியது. அதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. மாநில அரசால சர்வே தான் எடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க, மாநில அரசால சர்வே தான் எடுக்க முடியும், சென்சஸ் எடுக்க முடியாது. இந்த நடைமுறையெல்லாம் போராளியான, சமூக நீதி போராளியான ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கல. தெரிஞ்ச இந்த அரசியல் பண்றாரு. அவர் மேல வச்சிருக்கக்கூடிய பெரும் மரியாதைக்காக இதுக்கு மேல நான் எதுவும் பேச விரும்பல. நம்மோட நிலைப்பாடு யார் என்ன சொன்னாலும் பேரறிஞர் அண்ணா வழியில் வாழ்க வசவாளர்னு நம்ம திராவிட மாடல் பணிகளை தொடர்ந்துட்டு இருப்போம். அதனாலதான் இன்னைக்கு உங்க குடும்பங்கள்ல ஒருவனா, உங்கள ஒருவனா நான் இருக்கிறேன். இதுக்கு தருமபுரியும் மிக மிக முக்கிய காரணம். நான் எங்கே போனாலும் தாய்மார்களும் சகோதரிகளும் என்கிட்ட பாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் உரிமையோடும் பேச வச்சு எதுன்னு கேட்டா மகளிர் சுய உதவி குழுக்கள் தான். ஏன்னா அந்த சுய உதவி குழுக்களுக்கான சுழல்நிதியை பல மணி நேரம் நின்றுகிட்டே வழங்கியவர் தான் இந்த ஸ்டாலின். அதே மாதிரி தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் எங்க அண்ணன் ஸ்டாலின் தாய் வீட்டு சீர் மாதிரி மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாருன்னு 1,15,00,000 சகோதரிகள் சொல்றாங்கன்னா, அதுக்கான விண்ணப்பங்களை கொடுக்கிற பணியை தொடங்கி வைக்க நான் தேர்ந்தெடுத்த ஊரும் இதே தருமபுரி தான். எனக்கு தாய்மார்கள் மனசுல அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா நினைக்க வச்சு பாச பாலத்தை அமைச்சது இந்த தருமபுரி தான். இது மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றுக்கிட்டு இந்த 3 ஆண்டுகள்ல நிறைவேற்றி இருக்கக்கூடிய திட்டங்கள் சிலவற்றை மட்டும் சொல்றேன். காலையில பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகள் வெறும் வயிறோடு இருக்கக்கூடாது, நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்கணும்னு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். நாம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் மகிழ்ச்சியா நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ல இலவசமா பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம்.
வெளியூர்ல இருந்து வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர் பாதுகாப்பா தங்கிறதுக்கு தோழி விடுதி. அடுத்து பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போகக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில். இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலைவாய்ப்பு பெற்று தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம். இப்படி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் வர பயன்பெறும் ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரோம். இந்த திட்டங்களால ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு மாணவியும், ஒவ்வொரு மாணவனும், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் பயனடைங்கிறாங்கன்னு நெஞ்சு நிமிர்த்தி நான் இங்கே பெருமையோடு சொல்றேன். அதனாலதான் நம்முடைய திராவிட மாடல் திட்டங்களை மற்ற மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய ஒரு நல்லாட்சியை வழங்கிட்டு இருக்கிறோம். இந்த நல்லாட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி மூலமா டெல்லியிலும் நடக்க வேண்டும் என்றுதான் பல்வேறு வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையாக வழங்கி இருக்கிறோம். சாதனைகளாக மாறப்போறக்கூடிய அந்த வாக்குறுதிகளை சிலவற்றை மட்டும் நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். 10 ஆண்டுகளா சாமானிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம மக்கள் விரோத பாஜக அரசால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்படும். சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும்.